கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா அதிகாரம் அறுபத்தி ஆறு வசனம் பதிமூன்று. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். நம்முடைய வாழ்வில் வரும் பிரச்சனை, கவலை, கண்ணீர் இதன் மத்தியில் யாராவது நமக்கு ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா என்று ஏங்குறீங்களா? ஆறுதல் தேடும் உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறார், தாய் தேற்றுவது போல் நான் உன்னை தேற்றுவேன். உங்களை நேசிக்கும் கர்த்தரையே நம்பி அவரையே பற்றி கொள்ளுங்க. உங்கள் பாதைகளை ஆராய்ந்து பார்க்கும் தேவன் செம்மையான பாதையில் நடத்துவார். உங்கள் துக்கத்தை மாற்றி சமாதானத்தையும் ஆறுதலையும் அளிப்பார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஆமீன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.